الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه وعلى كل أمته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن مع العسر يسرا. صدق الله المولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم عن البرد: هي أشد ما تجدون من البرد من زمهريرها، أو كما قال عليه السلام. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அவன் ஸலாத்தும் சலாமும் அண்ணல் நம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாரின் குடும்பத்தார்கள், சங்கைக்குரிய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லோர்கள், வலிமார்கள், மேலும் அல்லாஹ் ரசூலை இறுதி நாள் வரை ஈமான் கொண்டு வாழ்கின்ற வாழவிருக்கின்ற அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக புனிதமான ஜும்மாவின் தினத்திலே அல்லாஹுவினுடைய அருள்மறை குர்ஆனையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள்மொழி போதனைகளையும் நல்லோர்கள் நாதாக்களுடைய சரித்திர சான்றுகளையும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் வாய்க்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் வற்றா பேரருள் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன் என்ற துவாவோடு துவங்குவோம். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா உலகம் ஒரே மாதிரியாக இயங்குவதாக படைக்கவில்லை. ஃபல்சஃபா என்கிற தத்துவவியலில் உலகம் இவ்வாறுதான் என்பது குறித்து ஒரு செய்தி உண்டு. அல் ஆலமு முத்தகய்யிருன், அல் ஆலமு முத்தகையிரும் என்று சொல்லுவார்கள். உலகம் மாற்றம் காணக்கூடியது என்பதாக சொல்லுவார்கள். உலகத்தில் எல்லாம் ஆரம்பம் முதல் கடைசி வரை ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சமுதாயங்கள் மாறும், காலங்கள் மாறும், மக்கள் மாறுவார்கள், இருப்பிடங்கள் மாறும். நிறைய மாற்றங்களை பொழுதொரு மேனியும் சந்திப்பதாகத்தான் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை வைத்திருக்கிறான். வேடிக்கையாக இன்னொரு வார்த்தையும் சொல்லுவார்கள், மாற்றத்திற்கு மாத்திரம்தான் மாற்றம் இல்லை என்று. மாறிக்கொண்டே இருப்பதுதான் இந்த உலகம் என்று அல்லாஹ் அவன் நியதியில் வைத்திருப்பதை பொறுத்து கால சூழல்களும் ஒரே மாதிரியாக நமக்கு காட்சியளிப்பதில்லை. பல்வேறு சந்தர்ப்பங்களில் அதற்கு தகுந்தால் போல் மாறிவிடுகிறது. சில காலம் கடுமையான வெயிலை அனுபவிக்கிறோம். கடுமையான வெயிலால் உடலில் பல்வேறு உபாதைகள் ஏற்படுகிறது. அப்போதுதான் மழை பெய்யக்கூடாதா என்கிற எதிர்பார்ப்பும், அல்லது கொஞ்சமாவது காற்று வீசி கொஞ்சம் இதமாக இருக்கக்கூடாதா என்கிற எதிர்பார்ப்பும் இருக்கும். அதே எதிர்பார்ப்பு கிடைக்கிற நாளில் அது நமக்கு சிரமமாக தெரியும். மழை பெய்கிற போது கொஞ்சம் மழை நின்று வெயில் அடிக்க கூடாதா என்கிற எதிர்பார்ப்புக்கு வந்து விடுவோம். அப்போது மழை என்கிற எதிர்பார்ப்பு நமக்கு சிரமமாகும். நாம் எதை சிரமமாக கருதுவோமோ அந்த வெயில் தேவைப்படும். சமயங்களில் இதமான காற்று வேண்டும் என்று ஆசைப்பட்டிருப்போம். அந்த குளிர்ந்த காற்று வீசுகிற குளிர்காலங்களாக இருந்தால், குளிர்ச்சி படுத்தக்கூடிய காலங்களில் நாம் கொஞ்சம் வெயில் அடிக்க கூடாதா என்று யோசிப்போம். இப்படியெல்லாம் சந்தர்ப்ப சூழல்களுக்கு தகுந்தவாறு மனித இனத்தை அல்லாஹு தஆலா அதிகளை பொருந்துமாறு படைத்திருக்கிறான் என்பது உண்மை. ஆனால் உலகம் மாறக்கூடியது என்பதுதான் பொது நியதி. உலகத்தில் வெயிலே அடிக்கிற நிலையும் அல்ல, மழையே பெய்து கொண்டிருக்கிற நிலையும் அல்ல, குளிரடித்துக் கொண்டிருக்கிற நிலையும் அல்ல. ஆனால் இந்த சீதோஷ நிலை மாற்றங்கள் என்பது அல்லாஹ் வைத்திருப்பது என்கிறதை தாண்டி இதில் மூமின்கள் உணர்வதற்கு என்ன என்கிற பாடத்தை குர்ஆனும் ஹதீஸும் வழிநடுகளும் சொல்லித்தரும். காரணம், ஒரு முஃமின் எல்லா விஷயங்களிலும் அல்லாஹுவை முற்படுத்த வேண்டும். அவன் காணுகிற எல்லா காட்சிகளிலும் அல்லாஹுவினுடைய குதிரத்து ஆற்றல் தெரிய வேண்டும்.
இதுதான் ஈமானிற்கான அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒருவர் வந்து சொல்லுவார், சிலதெல்லாம் என்னால் சொல்லிக் கொள்ள வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு உள்ளே நஃப்ஸின் தூண்டல்கள் இருக்கிறது, ரொம்பவும் வருத்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிற போது தாலிக ஈமான், அது ஈமான் என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உள்ளுக்குள்ளால் ஏதோ தாறுமாறாக வருகிற அந்த நஃப்ஸினுடைய தீண்டல்களை சகித்து கொள்ள முடியாமல், இதனால் அல்லாஹ் என்னை பிடித்து விடுவானோ, இந்த எண்ணங்களால் நான் பாவியாகி விடுவேனோ என்கிற எண்ணம் ஈமான். எல்லாவற்றிலும் அல்லாஹுவை காணுதல், எல்லா விஷயங்களிலும் அல்லாஹுவை முற்படுத்துதல், எல்லாவற்றிலும் அவனுடைய திருப்தி அதிருப்தியை முன்னோக்கி செல்லுதல் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி உள்ளார்கள் என்கிற போது, சீதோசன நிலை மாற்றம் குறித்தும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அதை பொருத்தி பார்த்து அல்லாஹையும் ரசூலையும் உணர வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் வெறுமனே கடந்து போகிற வெயிலும் மழையும் குளிரும் சாதாரணமானது என்று சொல்லி நம்மை கடத்துவதல்ல. குளிர்காலங்களை குறித்தும் ஹதீசுகளில் பேச்சுக்கள் உண்டு, வெயில் காலங்களை குறித்து உண்டு, மழை காலங்களை குறித்து உண்டு. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குளிரை குறித்து சொல்லுகிற போது வருகிற தகவல் என்ன தெரியுமா? நாமெல்லாம் ரொம்ப தூரம் ஓடிட்டாலோ அல்லது ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது வேலை செஞ்சிட்டாலோ கொஞ்சம் ரெஸ்ட் கேட்போம் இல்லையா? இந்த ரெஸ்ட் எதுக்கு தெரியுமா? மூச்சு விடுறதுக்கு. மூச்சு அதாவது கொஞ்சமாக நாம் அதை நம்மை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு ரெஸ்ட் கேட்போம். ரெஸ்ட்ல உட்காந்து நல்லா மூச்சு விடுவோம் இல்லையா? ஹதீஸிலே வருகிறது, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நரகம் கடுமையான சூட்டில் உள்ள நரகம் அல்லாஹ்விடத்தில் கேட்டதாம், நான் ரொம்ப சூட்டை அனுபவிக்கிறேன், கக்குகிறேன், யா அல்லாஹ் நான் இருமுறை மூச்சு விட்டு கொள்ளட்டுமா என்று கேட்டதாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டதாம். அல்லாஹ் அனுமதித்தான். ஃபனஃபஸ நஃபஸத்தைனி, ரெண்டு முறை அந்த நரகம் மூச்சு விட்டது. அதுதான் அதனுடைய வெளிப்பாடுதான், அதனுடைய வீரியம்தான் உலகத்தின் சீதோசன மாற்றங்கள். நரகத்தினுடைய இரு மூச்சு, ஒன்று வெயிலாக வந்தது, இன்னொன்று குளிராக வந்தது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். இதுவெல்லாம் வெறுமனே கற்பனை காவியங்களாகவோ அல்லது முன்னோர்கள் சொல்லிவிட்ட ஏதோ புராண கதைகளோ அல்ல. அறிவியலோடு பொருத்தி பார்த்து ஆயிரம் ஆயிரம் உண்மைகளை கண்டறியப்பட்ட வார்த்தைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள். எனவே நாம் அனுபவிக்க சீதோசன மாற்றங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் பெருமானாரின் வார்த்தைகளுக்கும் அல்லாஹ்விற்கும் தொடர்பு படுத்தி பார்க்கிற கடமை நமக்கு உண்டு. எனவே நரகத்தின் மூச்சுதான் நாம் அனுபவிக்கிற கடுமையான குளிரும் கடுமையான வெயிலும். அல்லாஹு தஆலா இவைகளை எல்லாம் கொடுப்பதால் பொதுவா குளிர் அடிச்சா அல்லது வெயில் அடிச்சா நரகத்திட்டிருந்தானே வர்றது, அது நல்லவங்களை பாதிக்காதுன்னு சொல்ல முடியாது. பொதுவா பனிகாலம் வந்தா சளி காய்ச்சலுங்கிறது எல்லாருக்கும் பொதுவா பிடிக்கும். அது தொழுகாத ஆளுகளா போய் பிடிச்சிட்டு தொழுகிறவங்கள்லாம் விடுறதோ அல்லது நல்லவங்களையா பார்த்து விட்டுட்டு கெட்டவங்கள்ட்டையா போறதெல்லாம் இல்லை. அல்லாஹ்விடத்தில் இருந்து இறங்குகிறது என்பது பொதுவானது. அதுல அல்லாஹ் ஆயிரம் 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 அர்த்தங்களை வைத்திருப்பான். எல்லா எல்லாருக்குமாக பொதுவாகத்தான் வரும். இந்த காலங்களில் பாதிக்கப்படுகிற பாதிப்புகள் பொதுவாக இருக்கும். ஆனால் அதற்கான பின்புலன்கள் வேறு மாதிரி. கெட்டவங்களுக்காக இருந்தால் அல்லாஹ் அதை தண்டனையாக்கி விடுவான். நல்லோர்கள் அதில் பாதிக்கப்படுவதாக இருந்தால் அவர்கள் தரஜாவை உயர்த்தி விடுவான். குர்ஆன் ஒரு அற்புதமான தத்துவம் வைத்திருக்கிறது. வாழ்க்கையில் கஷ்டங்களை பார்த்து மீண்டெழுந்தவர்களுக்கெல்லாம் இந்த வார்த்தை ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். குர்ஆனிலே அடிக்கடி நாம் ஓதி வருகிற ஒரு சூரா, மிகவும் நன்கு அறிந்த இந்த ஆயத்து, இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரா என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். ரெண்டு தடவை அல்லாஹ் சொல்லுவான். இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரன், இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரா. என்ன அர்த்தம் தெரியுமா? கஷ்டத்தோடு தான் சுலபம் உண்டு, சிரமத்தோடு தான் இன்பம் உண்டு என்று அல்லாஹ் சொல்லுவான். நாம ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர்றதாக இருந்தால் அவர்கள் பட்ட கஷ்டம் என்பது நிறைய இருக்கும். அதற்காக அதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட பிரயாசையும் முயற்சியையும் சிரமமும் ஆயிரம் ஆயிரம் இருக்கும். எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், சிரமம் வருகிற போது நீங்கள் கண்டிப்பாக நினையுங்கள், உங்கள் சிரமத்தோடு நாளை ஒரு இன்பத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே சிரம கட்டங்கள் என்பது அடுத்தது நாம் அனுபவிக்கக்கூடிய இன்பத்தில் இருக்கிறது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் வைத்திருக்கிறது. சிரமமான காலகட்டங்களில் அல்லாஹுவை மறந்துவிடக்கூடாது. அப்போதும் நாம் ஈமானிய உணர்வுகளோடு இருந்தால் அதற்கான கூலி பன்மடங்காகும். எனவே வருகிற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், கடுமையான பனி அல்லது கடுமையான வெயில், கடுமையான மழை, அதனால் உண்டான பாதிப்புகள் யாரை வந்தடைகிறதோ அது இன்னொருத்தர் பார்த்து அவங்களை கேவலமா பார்ப்பதற்காக அல்ல. நல்லவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அதனால் அல்லாஹ் அந்தஸ்து உயர்த்துவான். தீயவர்களுக்காக இருந்தால், பாவிகளாக இருந்தால், மூமின்களிலும் பாவம் உள்ளவர்களாக இருந்தால் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் ஒரு கேள்வி, அலா அதுல்லுக்கும் அலாமா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு விஷயத்தால் பாவங்களை அழிப்பதும் தரஜாக்களை உயர்த்துவதற்குமான ஒரு விஷயத்தை சொல்லவா? உங்கள் அந்தஸ்தும் உயரும், உங்கள் பாவங்களும் அழியும். இப்படி ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கட்டுமான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் எல்லாம் சொல்லித்தாருங்கள் என்று சொன்னபோது, இஸ்பாகுல் உதூஇ அலல் மகாரிஹி, சிரமமான காலகட்டங்களில் பரிபூர்ணமாக ஒழு செய்வது என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குளிர்ல எல்லாம் நாம பாத்ரூம் பக்கம் போறதே வாரத்துக்கு ஒரு தடவையா இருக்கும். சீக்கிரமா குளிக்க மனசு வராது. தண்ணீரை பார்த்தால் அலர்ஜி ஆவது என்பது இந்த மாதத்தில் தான். அவ்வளவு சீக்கிரமாக உடல் சுத்தம் என்றால் கூட கொஞ்சம் தயங்கியே தண்ணீரை தொடுகிற அளவிற்கு சூழ்நிலை காலகட்டங்கள் நம்மை அப்படி நெருக்கி வைத்திருக்கிறது என்றாலும், பொதுவா இது பொதுவான ஆட்களுக்கு வேற, குளிர்காலம்னா குளிக்கிறதுக்கும் தண்ணீர் புழங்குறதுக்கும் கஷ்டமா இருக்கும். ஆனா தொழுகையாளிகள் ஐந்து முறை தண்ணீரோடு அவர்களுக்கு உறவு உண்டு. குறிப்பாக அதிகாலையில் கடுமையான குளிர் சூழ்ந்திருக்கிற நேரத்தில் குளிர்ந்த நீரை உபயோகித்தல் என்பது யாருக்குமே மனசு வராது, பக்கத்திலே போக மாட்டாங்க. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், அதை செய்தால் உங்களுக்கு பாவமும் மன்னிப்பும் கிடைக்கும், அதை செய்வதால் உங்களுக்கு அந்தஸ்தும் உயரும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற செய்தி இஸ்பாகுல் உதுஇ அலல் மக்காரிஹி, சிரமமான கட்டத்தில் ஒழுவை பரிபூர்ணமாக செய்தல். கடுமையான குளிரில் போய் காலை சுபுகு நேரத்திற்கு எழுந்து போய் நின்று அல்லாஹ்விற்காக தொழ வருவதற்காக குளிர்ந்த நீரில் ஒது செய்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிற மாபெரிய பொக்கிஷம் என்ன தெரியுமா? அவர்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான், அவர்கள் அந்தஸ்து உயரும். ஒன்று மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், நான் பல முறை சொல்லியதுண்டு, இஸ்லாத்துல என்ன அமல் செஞ்சாலும் முதல் கூலி பாவ மன்னிப்பு தான். நாம அல்லாஹ்வை கவர்ற மாதிரி என்ன செய்தாலும் முதல்ல அல்லாட்டிருந்து வர்றது பாவ மன்னிப்பு தான். ஏன் பாவ மன்னிப்பு தெரியுமா? முதல்ல அசுத்தங்கள் போனால்தான் சுத்தமே கிடைக்கும். அரபியில இப்படி ஒரு வார்த்தை உண்டு, அத்தஹ்லியத்து பஅத தஹ்லியத்தி. அசுத்தங்களை நீக்கியதற்கு பிறகுதான் அலங்காரங்களை செய்ய முடியும். அப்படி ஒரு வார்த்தை உண்டு. நம்மள்ட்ட இருக்கிற பாவ அசுத்தங்களை கழுவி தூய்மைப்படுத்தினால்தான் அந்தஸ்து உயர்வு என்கிற அலங்காரங்கள் வரும். எனவேதான் நாம சதக்கா கொடுக்கிறோமா, பாவ மன்னிப்புன்னு வரும் குர்ஆனிலும் ஹதீஸிலும். பெற்றோர்களை பார்த்து கொள்ளுகிறோமா, பாவ மன்னிப்பு என்று வரும் குர்ஆனிலும் ஹதீஸிலும். பிறருக்கு உபகாரம் செய்கிறோமா, சரியாக தொழுகிறோமா, அல்லாஹ்விற்காக நோன்பு வைக்கிறோமா, குர்ஆன் ஓதுகிறோமா, எந்த நல்ல அமல்களை எடுத்துக் கொள்ளுங்கள், அதற்கு பிறகு நம்மிடத்தில் வருகிற அல்லாஹ்வின் கூலியில் இருந்து முதல் கூலி பாவ மன்னிப்பு. காரணம், பாவ மன்னிப்பால் நம்மை தூய்மைப்படுத்தி விட்டு அல்லாஹ் நம்மை அலங்காரப்படுத்துவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான குளிரில் ஒது செய்பவருக்கு அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான், அடுத்தது அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறார்கள், கஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜிதி, மஸ்ஜிதுகளுக்கு அதிக எட்டு எடுத்து நடந்து வருபவர்களுக்கும் அல்லாஹ் அந்த அந்தஸ்தை தருகிறான். கடுமையான சிரம கட்டங்களில் ஒது செய்வதும், அதிகமாக பள்ளிவாசலுக்கு நடந்து வருவதற்கு எட்டுக்கள் இருந்தால் அதிகமாக நடந்து வருவதால் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சிரமத்தோடு நாம் எடுத்து வைக்கிற எல்லா அமலுக்கும் கூலி நிறைய. கொஞ்சம் கஷ்டமா இருக்கா, கஷ்டப்படும் போதே நினைச்சுக்கணும் கூலி நிறைய இருக்கு. உலகத்தினுடைய காரியம் அப்படித்தானே, கொஞ்சம் ஓவர் ஷிஃப்ட் பார்க்கும்போது கண்ணு முழிக்க வேண்டிய தேவை இருக்கும். அப்ப நாம நினைக்கிறது என்னன்னா, கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னா அதிகமா நமக்கு சம்பளம் வாங்கலாம், அதிகமா காசு வாங்கலாம் என்ற எண்ணம் ஏற்படும் அல்லவா? அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். கொஞ்சம் சிரமம் படுகிறோமா, ஆசுவாசப்படுத்துங்கள் நம்முடைய நஃப்ஸை. இந்த சிரமத்தை அனுபவித்தால் அல்லாஹ் நிறைய வச்சிருப்பான்.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா நோயை கொடுத்து சிரமப்படுத்திட்டா நம்மால தாங்கிக்க முடியாது. ஒரு நோயாளி நல்லா இருக்கிற ஆளு என்னமோ இனந்தெரியாத நோய் அல்லது தெரிகிற நோய் பாதிக்கப்பட்டு அதனால் அவர் அவஸ்தைப்பட்டு மருத்துவமனைகளுக்கு போய் மருந்து மாத்திரைகளுக்கு அடிமையாகி அதுக்கெல்லாம் செலவு பண்ண முடியாம உறவுகள்கிட்டையும் மற்றவங்கள்ட்டையும் போய் கையேந்தி படுக்கையில் இருந்து மற்றவங்களுக்கு சிரமம் கொடுத்து இவரை பார்க்கறதுக்கு எண்ணமில்லாம அவர்கள் சங்கடப்பட்டு பார்த்து இப்படியெல்லாம் வேதனையும் கஷ்டத்தையும் நோயாளிகள் அனுபவிக்கிறது என்கிறது இருக்கிறது அல்லவா? இது மாதிரியான சிரமங்கள் எல்லாமே அல்லாஹ் தஆலா இந்த மாதிரியான சிரமங்களில் போக்கி விடுவான். நாம அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் சிரமப்பட்டுட்டா உலகத்துல மற்றவங்களுக்கு சிரமம் கொடுக்கிற மாட்டோம். அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு பாதுகாப்பு வைத்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். இல்லைனாலும் அப்படி ஒரு சூழல் வந்தால் நம்மால் நம்மை பார்ப்பவர்களுக்கு அல்லாஹ் அதிகமான கூலியை வழங்குகிற அளவுக்கு அல்லாஹ் நம்மளை பரக்கத்தாக்கிடுவான். ஏன்னா பெரிய பெரிய சஹாபாக்கள் வலிமார்கள் எல்லாம் கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டு யாருக்கும் பாரமாக இருந்ததில்லை. யார்கிட்ட அமல் சரியா இருந்துருதோ அவங்கெல்லாம் இப்படிப்பட்ட சங்கடத்திற்கு துனியாவுல சீக்கிரம் ஆளாக மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல். நாம இது மாதிரியான சந்தர்ப்பத்திலே நான் சொல்ல வருவது, கடுமையான குளிரில் கஷ்டப்பட்டு அல்லாஹ்வினுடைய வணக்கங்களை நிறைவேற்றிவிட்டால் உலகத்தின் பல்வேறு சிரமங்களை நாம் அனுபவிப்பதை விட்டு அல்லாஹ் காப்பாற்றி விடுவான். ஆனால் இயல்பாகவே நமக்கு முடியும் என்றாலும் நாம் தொழுவதில்லை. இயல்பாகவே நமக்கு எல்லா உடல் ஆரோக்கியம் அமைக்கப்பட்டாலும் அல்லாஹுவை மறக்கிறோம் என்கிற நிலை வருகிற போது சிந்தித்து பார்த்து கொள்ளுங்கள். நம்மை நன்றாக வைத்திருக்கும் அல்லாஹுவால் நம்மை ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு உட்படுத்தக்கூடும். நமக்கு நியமத்தை கொடுத்திருக்கிற ரப்பால் அதை புடுங்கவும் கூடும். இந்த பயம் அடிக்கடி நப்சுல வரணும். எனவே குர்ஆனும் ஹதீஸும் கடுமையான இந்த சிரமமான கட்டங்கள்ல வணக்கம் செய்ய தூண்டுகிறது. ஒது செய்ய முடியாத கட்டத்திலும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி முறையாக பூரணமாக ஒது செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு குளிர்காலங்களில் தொழ வருபவர்களுக்கு அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான், அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் ஓத தெரிபவர்கள் பட்டியலில் நன்கு குர்ஆன் ஓதுபவர்களுக்கு மலக்குகளோடு இருக்கலாம். குர்ஆனை திக்கி திக்கியாவது ஓதிவிட வேண்டும் என்று ஓதுகிறார் அல்லவா, அவர் எடுத்துக்கொண்ட சிரமத்திற்காக லஹு அஜ்ரானி, அவருக்கு இரண்டு கூலி உண்டு என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, குர்ஆன் ஓத வேண்டும் என்கிற ஆசைக்கு அவருக்கு கூலி, எப்படியாவது ஓதிரணும்னு அவர் சிரமம் எடுக்கிறார் அல்லவா, அதற்காக ரெண்டு கூலி என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே அல்லாஹுவின் விஷயத்தில் நாம் எடுத்துக்கொள்ளுகிற சிரமம் என்பது அல்லாஹ்விடத்தில் கூலியை அதிகமாக நமக்கு வாங்கித் தரும் என்பதை வழிநெடுகிலும் நாம் பார்க்க முடிகிறது. எனவே பள்ளிவாசல்களுக்கு வருவதில் கூட வாகனத்தில் வருவதை விட நடந்து வருவதால் இருக்கிற சிறப்பை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். குளிர்காலத்தில், கஷ்டமான காலத்தில் பூரணமான ஒழுவும் அதிகமாக எட்டெடுத்து பள்ளிவாசலுக்கு வருவதும் ரெண்டுமே நமக்கு அந்தஸ்து உயர்த்தும், பாவ மன்னிப்பை தரும். பனு சலமான் ஒரு குடும்பம் பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி விட்டு கொஞ்சம் தூரத்துல அவங்களுடைய ஃபேமிலி இருந்துச்சு. அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நாங்க இந்த பள்ளிவாசலுக்கு சுத்தி குடி வந்துடட்டுமா, ஏன்னா நாங்க ரொம்ப தூரம் நடந்து தொழுக வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பனு சலமா கூட்டத்திற்கு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, யா பனி சலமா துக்தபு ஆசாருக்கும் தியாரக்கும், உங்கள் வீடுகளால் உங்களுடைய சவாபுகள் அதிகமாக எழுதப்படும். அப்படின்னா நீங்க நீண்ட தூரம் நடந்து வர்றீங்க இல்லையா, நடந்து வருவதால் உங்கள் எட்டுக்கான கூலிகள் அதிகமாக எழுதப்படும். கொஞ்சம் சிரமம் தானே, பொறுத்துக்கிட்டா அல்லாட்ட கூலி கிடைக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளிவாசலுக்கு தூரத்தில் இருந்து நடந்து வருகிற சிரமம் என்றால் அதற்கு எடுத்து வைக்கிற எட்டுக்களுக்கெல்லாம் கூலி அல்லாஹ் தருவான். ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்கு ரொம்ப தூரத்திலிருந்து நடந்தே வருவார். ஹஜரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி அறிவிக்கிற ஹதீஸ். அவர்கிட்ட போய் சொன்னாங்களாம், ஏதாவது ஒரு கோவேறு கழுதையாவது, அப்போ ஒரு லோ பட்ஜெட் வாகனங்கிறது அதுதான். அப்ப குதிரையும் ஒட்டகமும் பெரிய பட்ஜெட்ல உள்ள வாகனம், இந்த கோவேரி கழுதையாவது ஏதாவது வாங்கி அதில் அதுல வரலாம் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க நண்பர்கள் எல்லாம். அவர் சொன்னாராம், நான் பள்ளிய வீட்டுல இருந்து பள்ளியாசலுக்கு நடந்து வர்றேன் இல்லையா, அப்புறம் தொழுதுட்டு விரும்ப வீட்டுக்கு நடந்தே போறேன் இல்லையா, எவ்வளோ எட்டு வருதோ அவ்வளோ அல்லாட்ட எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு அவர் யதார்த்தமாக சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கது ஜமஅல்லாஹு லக்க கது ஜமஅல்லாஹு லக்க தாலிக குல்லா, மொத்தத்துக்கும் அல்லாஹ் உனக்கு கூலி தருவான்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளிவாசலுக்கு நடந்து வந்து தொழுவதில் உள்ள சிரமத்தை இன்பத்தோடு ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுக்கெல்லாம் அல்லாஹும் ரசூலும் அங்கீகாரம் அளித்த செய்தியை பார்க்கிறோம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு என்கிற ஒரு மிகப்பெரிய சஹாபி வஃபாத்தாக போகிற நேரத்தில் அழுகிறார்கள். மௌத்தாகிறவங்க ஏதோ உடம்பு கஷ்டத்துல அழுகிறாங்கன்னு நினைச்சிட்டு பக்கத்துல போய் அழாதீங்கன்னு சொன்னோன்னே, மௌத்து வரும்லான்னு அழுகலை, மௌத்தா போயிருவோன்னு அழுகலை, எல்லாம் தெரிஞ்சுதானே பிறந்திருக்கிறோம், தெரிஞ்சுதானே ஈமான் கொண்டோம், மௌத்தாயிருவேன்னு நான் அழுகலை, என்னால இதுக்கு மேல ஜிஹாது செய்ய முடியாது, உடம்பெல்லாம் பலவீனமாய் போய்விட்டது.
என்னால குளு குளிர்காலத்துல நைட்டு நின்று அல்லாஹ்விற்கு தொழ முடியாது, அதனால் அழுகிறேன். குளிர்காலத்திலே ஒது செய்து விட்டு கடுமையான குளிரில் இரவெல்லாம் நின்று தொழக்கூடிய சஹாபி இனிமேல் அப்படி தொழ முடியாதே என்று அழுகிறேன். மூன்றாவது ஒரு வார்த்தை சொன்னார்கள், வெயில் காலத்துல நோன்பு வைக்க முடியாதேன்னு அழுகிறேன் என்று சொன்னார்கள். என்ன தெரியுமா? சிரமப்பட்டு வைக்கக்கூடிய நோன்பும் சிரமப்பட்டு தொழும் தொழுகையும் சிரமத்தோடு செய்கிற வணக்கத்தில் நன்மை அதிகம் இருக்கிறதல்லவா, இனியெல்லாம் அதை என்னால பார்க்க முடியாதே என்பதாக அழுகிறேன் என்று ஹஜ்ரத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் என்றால், அல்லாஹ் எவ்வளவு அல்லாஹுவின் கூலியில் ஆர்வமுள்ள மக்களை வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். சிரமப்பட்டு நாம் இந்த குளிர்காலங்கள் வெயில் காலங்களில் வணக்கங்களில் குறையில்லாமல் செய்கிற வணக்கங்களுக்கு அல்லாஹ் அளிக்கிற மிகப்பெரிய பொக்கிஷங்கள் இதுவெல்லாம். நரகத்தினுடைய மூச்சு இந்த பனி யாரையெல்லாம் தாக்குகிறதோ, தீயவர்களாக இருந்தால் பாவிகளாக இருந்தால் அதன் மூலம் பாவ மன்னிப்பு அல்லாஹ் தரலாம். நல்லோர்களாக இருந்தால் அதன் மூலம் அல்லாஹு தஆலா அவர்கள் அந்தஸ்தை உயர்த்தலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அந்தஸ்து உயர்வை தருவானாக, பாவ மன்னிப்பை தருகான் தருவானாக. இன்னொரு செய்தியையும் சொல்லி நிறைவுக்கு வருவோம். நரகத்தினுடைய இரு மூச்சு தான் வெயிலும் பனியும். நரகத்திலையும் அதாபு இப்படி ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு கடுமையான எரிகிற நெருப்புல போட்டு வாட்டுறது. அதே நரகத்துல இன்னொரு கேட்டகரி பயங்கரமான குளிர்ச்சி. நம்ம உலகத்துல கூட பல தண்டனைகள் அப்படித்தான். நெருப்புல போடுற தண்டனை ஒண்ணு, ரெண்டாவது குளிர்ல வைக்கிற தண்டனை ஒண்ணு. விரைச்சு போயிடுவான் மனுஷன், மூத்தாக்கிரும். எப்படி நெருப்பு எரிக்கிறதோ அது போன்று மனிதனை ஒரு மாதிரியான சூழலுக்கு ஆட்படுத்தி கொன்றுவிடும் குளிரும். அதை பத்தி வருகிற செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கடுமையாக எரிகிற நெருப்பில், நரக நெருப்பில் ஆயிரம் வருடம் அனுபவிக்கிற சிரமத்தை விட நரகத்தின் இன்னொரு கேட்டகரியான குளிரான நரகத்தின் குளிர்ச்சியில் ஒரு நாள் இருப்பது மிகச் சிரமமான விஷயம் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்தினுடைய குளிரை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது, அது அது ஏற்படுத்துகிற குளிர்ச்சியை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே நாம் அல்லாஹுவின் பாதையில் அனுபவிக்கிற சிரமங்கள், அவனுக்காக எடுத்துக்கொள்ளுகிற சிரமங்களுக்கு கூலி உண்டு. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, அல்லாஹ் சிரமத்தோடு இரு மடங்கு கூலிகளை நமக்கு தருகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சிரமத்தோடு கூடியும் அவன் வணக்கங்களில் குறையில்லாத மக்களாக ஆக்கி விடுவானாக. அப்படி ஏதேனும் குறை நிகழ்ந்திருந்தால் இது போன்ற சிரமங்களால் அல்லாஹ் நம்மை பாவங்களை மன்னித்து விடுவானாக.
அல்லாஹ்விற்காக சிரமம் எடுத்துக் கொள்ளுகிற மக்களாக ஆக்குவானாக. அந்த வகையில் மனிதர்களுக்கு பாரம் இல்லாமல் மனிதர்களுக்கு சிரமம் கொடுக்காத நிலையிலே அல்லாஹ் நோய் நொடிகளிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் பொருளாதார கஷ்டங்களிலிருந்தும் இன்னொருவருக்கு பாரமாக இருக்கும் சூழலை அல்லாஹ் நமக்கு தராமல் காப்பானாக. அவைகளுக்கெல்லாம் பவ பகரமாக இது போன்ற சிரமங்களின் வழியாக அல்லாஹ் அந்தஸ்து உயர்த்துவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய மஸ்ஜிதின் சார்பாக ஏழை எளியவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டு வருகிற உதவி எம்எஸ்கே என்கிற சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அதற்காக ஜும்மாவிற்கு பிறகு வசூலிக்கப்படும். ஏழை எளியவர்களுக்கு போய் சேர்கிற உதவிக்காக தாராளமாக உதவும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஜமாஅத்துல் உலமாவுடைய காலண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான காலண்டர் வந்துள்ளது. அதில் தொழுகைக்கான நேரங்களும் பிரசுரிக்கப்பட்டிருப்பதால் வீடுகளில் பெண்களுக்கு அது மிகப்பெரிய பலனாக இருக்கும். ஜமாஅத்துல் உலமாவுடைய காலண்டரும் இருக்கிறது. தேவையுள்ளவர்கள் வாங்கிச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அறுபது ரூபாய் என்று விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தேவையுள்ளவர்கள் வாங்கிச் செல்லுங்கள். சுன்னத்து தொழாதவர்கள் தொழுது கொள்ளவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.